அண்ணா பல்கலை பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவினரை போலீசார் கைது செய்து வருகின்றனர். இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் சுரேந்தர் வழங்க கேட்கலாம். சுரேந்தர், வணக்கம். போராட்டம் தொடர்பான கள விவரங்களாம் பதிவு பண்ணலாம் சுரேந்தர்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் கண்டன போராட்டம் என்பது நடைபெற்று வரக்கூடிய சூழல்ல போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அதிமுகவினரை குண்டுக்கட்டாக போலீசார் கைது செய்யக்கூடிய சம்பவம் தற்போது அரங்கேறி இருக்கிறது. குறிப்பாக நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் சென்னை போரூர் அடுத்த காரம்பாக்கம் பகுதியில நடைபெறக்கூடிய அதிமுக கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் அவர்கள் தலைமையில நடைபெற்றுக் கொண்டிருந்த போராட்டத்தில் மேடையில் ஏறி திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பிய போது மேடையின் மீதே போலீசார் ஏறி குண்டுக்கட்டாக அதிமுகவினரை கைது செய்யக்கூடிய சம்பவம். அதே போன்று
போட்ட காசை விட லாபம் ஜாஸ்தியா வரணும். இங்க ஒருத்தர் ஆயில் மில் நடத்தி மாசம் பல லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
அதனை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் நடைபெறக்கூடிய போராட்டங்கள்ல சேலம் பகுதியில நடைபெற்ற போராட்டத்திலும் தற்போது அதிமுகவினர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து ஈரோடு, கடலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் தொடர்ந்து அதிமுகவினர் அடுத்தடுத்து தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடக்கூடிய சம்பவத்துல கைது செய்யக்கூடிய நடவடிக்கைகள் என்பது அரங்கேறி இருக்கிறது. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு அது பூதாகரமான நிலையில கடந்த 3 தினங்களுக்கு முன்னதாகவே அதிமுகவினர் போராட்டம் என்பதனை அறிவித்திருந்தனர். இந்த நிலையில அந்த போராட்டம் தள்ளி வைக்கப்பட்டு இன்றைய தினம் காலையிலிருந்து அதிமுக தரப்பில் முன்னெடுத்து நடத்தப்படுகிறது. இந்த போராட்டத்தின் போதுதான் போலீசார் அனுமதி மறுத்துள்ளனர். இந்த போராட்டத்திற்கு அந்த ஒரு அனுமதியும் வழங்காததால் அதனை மீறி தற்போது அதிமுகவினர் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில போரூர் அருகே பெஞ்சமின் தலைமையில நடைபெற்ற போராட்டத்துல மேடையின் மீது ஏறி ஆர்ப்பாட்டத்தில் எழுப்ப கண்டன கோஷங்களை எழுப்பிய போது போலீசார் உடனடியாக மேடையின் மீது ஏறி முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் அதே போன்று 500க்கும் மேற்பட்ட நிர்வாகிகளை கைது செய்து குண்டுகட்டாக அருகே உள்ள திருமண மண்டபத்தில் அடைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்கள்ல தொடர்ந்து போராட்டம் என்பது முன்னெடுக்கப்பட்டு அடுத்தடுத்து காவல்துறையினர் காரணமாக கைது செய்யப்பட்டு வருகின்றனர். மேலும் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட மாணவிக்கு முறையான தீர்வு கிடைக்கும் வரை அதிமுக போராட்டம் தொடரும் என தற்போது அறிவிப்பானதும் வெளியிடப்பட்ட நிலையில தொடர்ந்து அதிமுக தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பெரும் பரபரப்பான சூழல் என்பது ஏற்பட்டு காட்சியளிக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சுரேந்தர்.